ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை. ஒவ்வொரு நாளும் ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையினுடைய பாசுரங்களை சிந்தித்து வருகிறோம். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய பாடல் அருள் செய்க என்ற பொருளை சொல்லக்கூடிய வகையில் அமைந்த பாசுரம். மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துரி வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தரி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி கோப்புடைய உன் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். மாரிமலை முழைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தரி வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தரி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய் காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய் அருளேலோரெம்பாவாய். மாரி மலை முழைஞ்சில் என்றால் மழைக்காலத்தில் மலைக்குகையில் மண்ணி கிடந்து உறங்கக்கூடிய நிலை பெற்று படுத்து உறங்கக்கூடிய சிறப்பு மிக்க ஆண் சிங்கம் என்ன செய்யுமாம்? அறிவுற்று தீவிழித்து துயிலெழுந்து கோபித்து பார்த்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தரி என்றால் மெய் மயிர் தன்னுடைய மயிர் சிலிர்க்க எழுந்து நான்கு திசையும் பெயர்ந்து எழுந்து சென்று மூறி நிமிர்ந்து என்றால் மூர்க்கத்தனமாக நிமிர்ந்து பேரொளி செய்து புறப்பட்டு வெளிவருவதைப் போல முழங்கி புறப்பட்டு போதருமா போலே வந்து நீ பூவை பண்ணா காயம்பூ போன்ற நிறத்தினை உடையவனே நீ என்று சொல்கிறார். உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி என்றால் கோயிலை விட்டு இங்கு வந்து, கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி என்றால் கோயிலை விட்டு இங்கு வந்து நின்று போந்தருளி, கோப்புடைய சீரிய சிங்காதனத்து இருந்து, கட்டுக்கோப்புடைய அந்த சிறப்பான சிங்காதனத்தின் மீது அமர்ந்து, சிங்க ஆசனத்தின் மீது அமர்ந்து, யாம் வந்த காரியம் என்ன காரியமாம், யாம் வந்த காரியத்தை கேட்டு அறிந்து தெளிந்து முடிவு செய்து அருள் செய்வாயாக. அதைத்தான் ஆராய்ந்து அருள் கேட்டு என்று சொல்கிறார்கள். சீரிய சிங்காசனத்தில் வந்து அமர்ந்து யாம் வந்த காரியம், நான் எதற்காக உன்னை தேடி வந்தேனோ அதற்கான அருளை நீ செய்வாயாக என்று கேட்கிறார். மழைக்காலத்துல மலைக்குகையில தங்கி படுத்திருக்கக்கூடிய ஆண் சிங்கம் விழித்தெழுந்து என்ன செய்யுமா? கண் சிவந்து இருக்குமா. வேர்வையோடு கூடிய மயிர் பொங்க நாலா பக்கமும் சென்று உதறி தன்னுடைய மயிர்கால்களை எல்லாம் உதறி மூர்க்கத்தனமாக முற்றி நிமிர்ந்து நின்று முழக்கம் செய்யுமாம். அப்படி ஒரு புறப்பட்டு வெளியே வருவதைப் போல காயம்பூ நிறத்து கண்ணாளனே, கண்ணா, நீ உன் அரண்மனையிலிருந்து வெளிவந்து இங்கே வந்து அருளி வேலைப்பாடுடைய அழகிய சிங்காதனத்தின் மீது சிங்க ஆசனத்தின் மீது அமர்ந்து தாம் வந்த காரியம் ஆகுமாறு எங்களுக்கு ஆராய்ந்து அருள் செய்வாயாக. அதைத்தான் இங்கு சொல்கிறார்கள். மழைக்காலத்தில் மலையில் உள்ள குகையில் உறங்கும் பெருமைமிக்க சிங்கம் விழிக்கிறதாம். அதன் கண்களில் நெருப்பு பொறி பறக்கிறது. நாலாபுறமும் நடமாடி பிடரி மயிரை சிலிர்த்து பெருமையுடன் நிமிர்ந்து கர்ஜனையுடன் வெளியே கிளம்புகிறது. அதுபோல அந்த சிங்கத்தை போல காயாம்பூ நிறத்தையுடைய கண்ணனே, நீயும் வீரநடை போட்டு உன் கோயிலில் இருந்து வெளியேறி இங்கே வந்து அருள் செய். வேலைப்பாடுகளை கொண்ட மிக சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் எதற்காக இங்கே வந்தோம் என்பதை கேட்டு அறிந்து அந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றி அருள் செய்ய வேண்டுகிறோம். அதைத்தான் இந்த பாடலில் அருள் செய்க என்ற பொருளை தரக்கூடிய வகையில கண்ணனை வேண்டுவதாக திருப்பாவையில் ஆண்டாள் இங்கே நமக்கு சிந்திக்க அருள்கிறார். எதிரே இருப்பவன் கடவுள் என்பதற்காக வீட்டை கொடு, பொருளை கொடு, நகையை கொடு, வாகனத்தை கொடு என்றெல்லாம் வேண்டிக் கொள்கிறோம் அல்லவா? அந்த கோரிக்கைகளை எல்லாம் ஆண்டவனிடம் வைக்கக்கூடாது. அவை நமக்கு அமைய வேண்டும் என்ற விதி இருந்தால் நம் உழைப்பை பொறுத்து அவை இறைவனால் நமக்கு தரப்பட்டுவிடும்.
எனவே நியாயமான கோரிக்கைகளையே இறைவனிடம் சொல்ல வேண்டும். இதைத்தான் ஆயர்குல பெண்கள் நாங்கள் கேட்பது நியாயம் என தெரிந்தால் மட்டும் அதை கொடு என்று கண்ணனிடம் கேட்கிறார்கள். அவர்கள் கேட்டது என்ன? அந்த கண்ணனையே கேட்டார்கள் அல்லவா? அவனோடு கலந்து விட்டால் சோறு எதற்கு, பால் எதற்கு, தூக்கம் எதற்கு, இதர வசதிகள் எதற்கு, வாகனம் எதற்கு? அதற்கெல்லாம் மேலான பேரின்பம் அல்லவா கிடைக்கும். அதனால் கண்ணனையே அவர்கள் ஆயர்குல பெண்களெல்லாம் கேட்டார்கள் என்று இந்த பாடல் நமக்கு உணர்த்துகிறது. மாரிமலை முழைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தறி மூரி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா. உன் கோயில் நின்றும் இங்கனே, உன் கோயில் வாசலிலிருந்து இங்கே வந்து இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளே எம்பாவாய். காரியம் யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய், அருளேலோர் எம்பாவாய். நன்றி, வணக்கம்.